ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு திதி, நட்சத்திரம் விரதம் இருந்து வழிபடுவதற்கு ஏற்றதாக இருக்கும். அப்படி விநாயகர் பெருமானின் அருளை பெறுவதற்கும் வழிபாடுகளை செய்வதற்கும் ஏற்ற திதியாக சொல்லப்படுவது சதுர்த்தி திதி. தேய்பிறையில் வரும் சதுர்த்தியை சங்கடகர சதுர்த்தி என குறிப்பிடுகிறோம். இது துன்பங்களை போக்கும் விரதம். விநாயகரை சங்கடகர சதுர்த்தி அன்று விரதமிருந்து வழிபடுவதால் வாழ்வில் நன்மைகள் பெருகும். அந்த வகையில் தை மாதத்தில் வரும் சங்கடகர சதுர்த்தி மிகவும் விசேஷமானது. தை மாதம் பெருக்கத்திற்கான மாதம் என்பதால் இந்த மாதத்தில் வரும் சங்கடகர சதுர்த்தியும் பெருக்கத்தை கொடுக்கும் விரத நாளாக கருதப்படுது. திதிகளில் நான்காவது திதியாக வரும் சதுர்த்தி திதி முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானுக்குரியதாகும். மாதத்தில் இருமுறை வரும் சதுர்த்தி திதிகளில் தேய்பிறையில் வரும் சதுர்த்தியை சங்கடகர சதுர்த்தி என கொண்டாடுகிறோம். எப்படிப்பட்ட துன்பங்களாக இருந்தாலும் அதை வேரோடு அறுத்து எறியக்கூடிய விரதம் சதுர்த்தி விரதம். இதனால் விநாயகரின் அருளை வேண்டி பலரும் தங்களின் துன்பங்கள் தீர சங்கடகர சதுர்த்தியில் விரதமிருந்து வழிபடும் பழக்கம் உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வரும் முதல் சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தியாக, அதுவும் தை மாதத்தில் வரும் சங்கடகர சதுர்த்தியாக வருகிறது. இந்த ஆண்டு ஜனவரி பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமையான நாளை சங்கடகர சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. ஜனவரி பதினேழாம் தேதி காலை ஐந்து முப்பத்தாறு மணிக்கு துவங்கி ஜனவரி பதினெட்டாம் தேதி காலை ஆறு ஐம்பத்தெட்டு வரை சதுர்த்தி திதி உள்ளது. சதுர்த்தி வழிபாட்டினை மாலையில்தான் மேற்கொள்ள வேண்டும் என்பதால் ஜனவரி பதினேழாம் தேதியே ஜனவரி மாதத்திற்கான சங்கடகர சதுர்த்தி நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு வழிபாடு நடத்த வேண்டும். விரதம் இருப்பவர்கள் ஜனவரி பதினேழாம் தேதி சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகர் பெருமாளை வழிபடலாம். விநாயகர் பெருமான் துன்பங்கள் தடைகள் நீக்கி இன்பங்களையும் வெற்றியையும் செல்வ வளத்தை அளிப்பவர் என்பதால் சங்கடகர சதுர்த்தியில் விரதம் இருந்தால் விநாயகரின் அருளையும் அளவில்லாத நலன்களையும் பெற முடியும். சங்கடகர சதுர்த்தி விரதம் இருப்பவர்கள் விநாயகருக்கு பிரியமானவர்களாக மாறுவார்கள். வளர்ச்சி, அமைதி, ஒற்றுமை ஆகியவற்றை அளித்து விருப்பங்களை நிறைவேற்றி தருவார் விநாயகர் பெருமான். சங்கடகர சதுர்த்தி விரதம் இருப்பதால் உடல், மனம், ஆன்மா ஆகியன சுத்தம் அடையும். சங்கடகர சதுர்த்தி அன்று அதிகாலையிலே எழுந்து குளித்துவிட்டு விநாயகரின் அருளை பெற வேண்டும் என மனதார வேண்டிக் கொண்டு விநாயகருக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபட வேண்டும். பகல் பொழுது முழுவதும் விரதம் இருக்க வேண்டும். மாலையில் விநாயகருக்கு விருப்பமான மஞ்சள் நிற மலர்களை சூட்டி பழங்கள் கொழுக்கட்டை, இனிப்புகள் போன்றவற்றை படைத்து வழிபட வேண்டும். மாலையில் விநாயகருக்கு நடைபெறும் அபிஷேக அலங்கார பூஜைகள் முடிந்த பிறகு சந்திர தரிசனம் கண்ட பிறகு விநாயகரை மனதார வணங்கிய பிறகு பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். மாலையில் விநாயகருக்கு விளக்கு ஏற்றி வைத்து சங்கடகர சதுர்த்தி மந்திரங்களை சொல்ல வேண்டும். இருபத்தேழு, ஐம்பத்தி ஒன்று, நூற்றி எட்டு என்ற எண்ணிக்கையில் இந்த மந்திரத்தை சொல்லுவதால் துன்பங்கள், கஷ்டங்கள், தடைகள் நீங்கி சுபிஷம், வாழ்க்கையில் வளர்ச்சி ஆகியவை கிடைக்கும். விநாயகர் வழிபாட்டினுடன் இந்த மந்திரங்களை சொல்வது மிகவும் விசேஷமானதாகும். இந்த மந்திரங்களை தினமும் காலை மற்றும் மாலையில் சொல்வது மிகப்பெரிய பலன்கள் தரும். சங்கடகர சதுர்த்தி மந்திரம்.
ஓம் ஸ்ரீம் கணாதிபதயே ஏகதந்தாய லம்போதராய ஹேரம்பாய நாளீகேரப்ரியாய மோதபக்ஷணாய மமாபீஷ்டபலம் தேஹி பிரதிகூலம் மே நஸ்யது அனுகூலம் மே வசமானய ஸ்வாஹா.
வச்சுக்கோ.